அத்தனை தூரும் அறிவு. ஆற்று பகுதியில் மணலை தோண்ட தோண்ட எப்படி நீர் பெருகுமோ அதுபோல நல்ல நூல்களை படிக்க படிக்க அறிவு வளரும் என்பதுதான் நம்முடைய முப்பாட்டன் வள்ளுவனுடைய வாக்கு. அது மாதிரி ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இவங்க பாருங்க, ஈத்தவுக்கும் இன்பம் அறியார்கள் கொடுத்து மற்றவங்களுக்கு என்ன பண்றாங்க, இவங்க மகிழ்றாங்க. தன்னால் ஆன வாழ்க்கையில ஒரு பகுதியை எடுத்து அந்த பகுதியை நல்ல சமுதாயத்துல நல்ல பிள்ளைகளுக்காகவும் வறியவர்களுக்காகவும் கொடுத்து, ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்து அவங்களுடைய பசியாற்றுதலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடை வாங்கி தரத்தா இருந்தாலும் சரி, பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பழங்களை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, உணவுப் பொட்டலங்களை அங்கங்க விநியோகிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் இந்த அலைன்ஸ் சங்கம் வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரு கரவொலி கொடுக்கலாம். சரி, இப்பயும் அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து நம்ம நூலகத்துல ஒரு 4-5 ஆண்டுகளாக இருக்கும்னு நினைக்கிறேன், வந்து இந்த கோடை கொண்டாட்டத்துல அவங்க தான் என்ன பண்றாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் திருக்குறள் புத்தகம் வாங்கி தராங்க, தினமும் தேநீர் தராங்க, தினமும் என்ன பண்றாங்க, ஈரோட்டி என்று சொல்லக்கூடிய பிஸ்கெட் தராங்க உங்களுக்கெல்லாம். அதெல்லாம் காலையில வந்த உடனே கொடுப்பாங்க. நாளையிலேருந்து நீங்க சாப்பிடலாம். நீங்க அதுக்காக செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, வரும்போது நாங்க கொடுக்குற திருக்குறள் புத்தகத்தை கிழிக்காம பேர் எழுதி அழகா வரணும். அதே மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நல்லா குளிச்சுட்டு, பவுடர்லாம் வச்சுக்கிட்டு, பொட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், நேரம் தவறாமல் வரணும். இந்த பிள்ளைகளுக்கு தான் தெரியும். நேத்திராலாம் இங்கே வந்ததுக்கு தான் அவ வந்து திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சா. சென்ற ஆண்டு வந்தா அதே மாதிரி படிச்சா. அப்புறம் இணையத்துல வந்து படிக்கிறா. டெய்லி டெய்லி இணையத்துல வந்து காலையில 6 மணிக்கு வந்து திருக்குறள் படிக்கிறா. இந்த வருஷம் முடிச்சிருவா. அதே மாதிரி அவங்க பள்ளிக்கூடத்துல 2 அக்காக்கள் என்ன பண்ணாங்க, 1330 திருக்குறளையும் ரோகிணி அப்புறம் தீபிகா, தீபிகாவும் ரோஷினியும் என்ன பண்றாங்க, போய் ஒப்பிச்சுட்டு 15,000 ரூபாய் கையில வாங்கிட்டாங்க. அதே மாதிரி நிறைய பிள்ளைகள் படிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றேன், நேற்று முந்தானத்துல நான் ரொம்ப மகிழ்ந்து போன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து கால் பண்றாரு அவங்க அப்பா. நான் என்ன சொல்றேன், ஸ்கூல் ஃபர்ஸ்டான்னு கேட்குறேன். ஆமாங்க ஏன்னு சொல்லி பேனர் போடுறேன். அந்த பிள்ளைகள்லாம் திருக்குறள் பள்ளிகள், திருக்குறள் ஸ்டூடெண்ட்டுங்க, திருக்குறள் படித்த பிள்ளைகள். நான் அப்போ 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கும்போது இந்த மாதிரி படிக்கும்போது என்ன சொல்லுவேன், நீ கூட இப்போ கூட எழுதி வச்சிங்க. நேத்ரா தான் அவ 10th நம்மளுடைய கேர்ள்ஸ் ஸ்கூல்ல முதல் மார்க் எடுப்பா, கைத்தட்டு. அதே மாதிரி +2ல அவ தான் முதல் மார்க் எடுப்பா.
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா 3 சென்டர் இருக்கும், 2 சென்டர் இருக்கும், 4 சென்டர் இருக்கும். இதுல எந்த விதமான பாகுபாடும் இருக்காது. ஏன்னு கேட்டோம்னா, நீங்க சின்ன வயசுல இருந்தே எப்படி படிக்கிறதுன்றதை நாங்க சொல்லி கொடுத்துருவோம். எப்படி நினைவாற்றல் வச்சுக்கிறதுன்னு சொல்லி கொடுப்போம். எந்த அளவுக்கு நீங்க ஒழுக்கமா இருக்கிறது சொல்லி தருவோம். காலையில புலர்காலை பொழுதுல எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி தருவோம். அடுத்தது ஏமாத்தக்கூடாதுன்னு சொல்லி தருவோம். பொய் சொல்லக்கூடாது. யார் பொய் சொல்லாத இருக்காங்களோ அவங்க யாரு சொல்லுங்க? யாரு பொய் சொல்லல? நான் பொய் சொல்லலன்னு சொல்றாரு ஐயா, சொல்றாரு ஐயா, சொல்றாரு அம்மா சொல்றாங்க, நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாருன்னா உடனே அவர் யாரு? அவர் தான் கடவுள், அவர் தான் கும்பிடணும். நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட அவங்கள பார்த்து அவங்க தான் கடவுள், நீங்க எங்கேயும் போய் கும்பிட தேவையில்ல. இதை யார் சொன்னார்னா காந்தியடிகள் தான் சொன்னார். காந்தியடிகள் தான் நான் ஒரு காலமும் நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னவர் யாரு? காந்தியடிகள் தான். புரியுதா? புரியுதான்றது 2 சத்தியம் பண்ணிட்டு அவர் போய் வெளிநாட்டுக்கு போய் படிக்கும்போது 2 சத்தியம் பண்றார். அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி பாட புத்தகத்துல சொல்லி தருவாங்க. புரியுதா? மதுவை தொட மாட்டேன், மாதுவை தொட மாட்டேன்னு சொல்லிட்டு 2 சத்தியம் பண்ணிட்டு போறார். அதே மாதிரி படிச்சுட்டு இங்க வராரு. சுதந்திர போராட்டத்துக்கு தான் நம்ம எல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுக்குறாரு. அதெல்லாம் பின்னாடி இருக்கிற வரலாறு. கூட நாங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், ஆத்திச்சூடினா என்னன்னு சொல்லும் போது அந்த குழந்தை மட்டும் தான் சொன்னான். என்னடா நீ தான் சொன்ன, வா இங்கூடியா, ஆத்திச்சூடி மட்டும் இங்க யாருக்கெல்லாம் ஆத்திச்சூடி தெரியும், எத்தனாவது படிக்கிற, 5வது படிக்கிறேன், 6வது படிக்கிறேன்னு சொல்லும்போது இவன் தான் சொன்னான் ஆத்திச்சூடி அப்படின்னா நான் சொல்றேங்க ஐயா அப்படின்னு சொன்னா. இப்ப சொல்லு ஆத்திச்சூடி சொல்லு, ஒரு 4 சொல்லு, சத்தமா சொல்லு.
ஆத்திச்சூடி அறம் செய்ய வேண்டும்.
ம்
ஆறுவது சினம், இயல்வது கழகு.
ம் ஈவது விளக்கேல் உடைய விளம்பேல் ஊக்கம் கைவிடு என் எழுத்து என் எழுத்து இகழேல்.
ஈவது விளக்கு உடையதை விளம்பு. ஈமுறை கைவிடு. நிகழ்ச்சி.
இப்படி அவனுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. இப்ப இந்த காலத்துல இருக்கிற கல்வி பாருங்க, 5வது படிக்கிற குழந்தை 6வது படிக்கிற குழந்தைக்கு ஆத்திச்சூடினா என்னன்னு தெரியல. எவ்வளவு பெரிய விஷயம். காலையில சாப்பிட்ற இடம்னா நல்லா சாப்பிட்றேன், எந்த பள்ளி அந்த பள்ளி, சாப்பிட்டா மட்டும் போதாது, நீ அந்த பள்ளிக்கு போய் நிறைய விடயங்களை நீங்க சொல்லணும். அதே மாதிரி படிக்கணும். நாளையில இருந்து என்ன பண்ணணும், 10 மணினா 10 மணிக்கு முன்னாடி வந்து நிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் வரவங்கள சேர்த்துக்க மாட்டேன், வெளியில தான் நிக்க வைப்பேன். அதனால முன்னாடியே வந்துடணும். இன்னைக்கு வந்து எத்தனை பேர் நீங்க அட்டன்ஸ்ல கை போறீங்களோ அதே மாதிரி வந்துடணும். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையாம் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தால் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்ப பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இப்ப நேத்ரா வந்து அந்த 10 குறளையும் சொல்ல போறா. நீங்க என்ன பண்ண, வீட்டுக்கு போய் 10 முறை படிச்சுனா உனக்கு மனநம் ஆயிடும், மனப்பாடம் ஆயிடும். நாளைக்கு வந்து யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களுக்கு ஐயா கிட்ட சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லுவேன். நீ சொன்னீன்னா நான் உனக்கு சாக்லேட் அது இதுன்னு வாங்கி தருவேன். சரியா? இப்ப நேத்ரா நீங்க சொல்லுங்க.
அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்போல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி உடல் இன்று நீந்தார் இறைவனடி சேராதார்.
அருமை அருமை அருமை. நேத்ரா மாதிரி நாளைக்கு வந்து யாரெல்லாம் வைப்பீங்க கைத்துக்கு? நாளைக்கு ஒப்பிக்கணும், நாளைக்கு ஒப்பிக்கணும், சரியா? இன்னொரு அதிகாரம் நான் நடத்திடுறேன், அதையே யார் ஒப்பிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு ஒப்பிச்சாங்கனாக்கா முதல் பரிசு, ஒன்னே ஒண்ணு ஒப்பிச்சா ரெண்டாம் பரிசு, ஒண்ணுமே ஒப்பிக்கலன்னா மூன்றாம் பரிசு, சரியா? 11 அதிகாரம் தெரியுமா? அப்பா மிகப்பெரிய ஆள் ராணி. சரி, அடுத்த ரெண்டாம் அதிகாரத்துக்கு போலாமா? போலாமா? கைக்குப்பு. அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்று உணரற்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாயதூம் மழை விண்ணின்று பொய்ப்பேன் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. சத்தமா சொல்லணும். ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு தார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றாம் கடிந்தெழிலே தான் நல்காதாகிவிடேன். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
நல்ல கைவலி கொடுங்க. இப்போ பாரு, இதே நேத்ராவை ரெண்டாவது அதிகாரம் சொல்ல வைக்க போறேன். நாளைக்கு யாரெல்லாம் சொல்றாங்களோ இதே மாதிரி படம் எடுத்து உலகம் பூரா ஒளிபரப்ப போறேன். யாரெல்லாம் சொல்றீங்க, யாரெல்லாம் சொல்றீங்க நீங்க பார்க்கணும், சரியா? யாரெல்லாம் நாளைக்கு சொல்ல போறீங்க அப்படின்ட்டு ரெண்டு அதிகாரம் படிச்சுட்டு வந்தா என்ன பரிசு? முதல் பரிசு. நேத்ராவுக்கு இந்த புத்தகம் அம்மா கொடுக்குறாங்க, வாங்கிக்கிங்க. ஒரு அதிகாரம் சொன்னா என்ன பரிசு? ரெண்டாம் பரிசு. ஒண்ணுமே சொல்லலன்னா என்ன பரிசு? மூன்றாம் பரிசு. சரியா? சரி, ரைட். இப்ப ரெண்டாவது அதிகாரத்தை சொல்ற கண்ணு.
அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானும் இடம் என்றனர் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்க்கின் விரிநீர் வியனுலகம் உள்நின்று உழற்றும் பசி. ஏரில் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளமுன்றிப்பார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துழீஇயின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தரிது. சிறப்பினும் நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிந்தெழி தான் அல்காதாகிவிடின்.
நெடுங்கடலும் தண்ணீர்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வார்க்குமேல் வானார்க்கும் ஈண்டு. தானும் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது ஒழுக்கின் உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
உலகெனின். அருமை, அருமை, அருமை. எல்லாரும் கிளாப் பண்ணிக்கோ. நாளைக்கு வரும்போது உங்க வீட்டுல உன்னை பெற்றெடுத்த தாய் இருந்தா கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கு எப்படி உங்களுக்கு சொல்லித் தரணும், எப்படி வந்து இணையத்துல இணையணும், செல்லுல காலையில 6ல இருந்து 6:45 வரைக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் அவங்களுக்கு சொல்லித்தரேன். புரியுதா? நீங்களும் என்ன பண்ணலாம், இவள மாதிரி படிச்சு நேரா கலெக்டர் கிட்ட போய் ஒப்பிச்சீங்கன்னா 15,000த்துக்கு உண்டான செக்கு கொடுப்பார். வாங்கிட்டு வந்து உங்க வங்கியில உங்க பேர்ல போட்டுக்கலாம். சரியா? சர்டிபிகேட் கொடுப்பாங்க, முதல்வர் கொடுப்பாங்க. சரியா? நன்றி. நாளைக்கு எல்லாரும் சந்திக்கலாமா? நல்ல ஒரு கரவொலி கொடுத்துங்க.
கைத்தட்டல் கொடுக்கலாமா?
நன்றி.
திருக்குறள் காமராஜ் ஐயா எவ்வளவு அழகா திருக்குறள் ரெண்டு அதிகாரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு எத்தனை பேர் அதை நல்லா சொல்ல போறீங்க?